அப்பொழுது எனது சின்னம் அங்கு கிடைத்த வெற்றி சின்னம் தான் குக்கர் சின்னம். அந்த வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தோடு இன்றைக்கு நமது தேனி மாவட்டத்திற்கு உங்களை தேடி வந்திருக்கின்றேன். என்னை பதினான்கு ஆண்டுகள் கழித்து உங்களை சந்திக்க வந்தாலும் இவ்வளவு பாசத்தையும் அன்பையும் என் மீது பொழிகின்ற நமது முதலக்கம்பட்டியைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது என்ன ஊருப்பா? ஜெயமங்கலம் காந்தி நகரா? நான் முதலக்கப்பட்டின்னு நினைச்சுக்கிட்டேன். அடுத்த பாயிண்ட் அதான் நம்ம மாவட்ட செயலாளர் காசி பையன் முழிச்சாரு. இந்த பாயிண்ட் என்ன சீக்கிரம் வந்துட்டேன்னு. சாரி சாரி ஜெயமங்கலம் காந்தி நகர், காந்தி நகர் ஜெயமங்கலம் ஜெய எனக்கு வெற்றியை தரப்போகின்ற ஜெயமங்கலம் மக்களுக்கு என்றென்றைக்கும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் உழைத்திடுவேன். குக்கர் சின்னத்திலே என்னை வெற்றி பெறச் செய்து உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்குமாறு பணிவன்போடு கேட்டு குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்களின் மற்றும் நமது பன்னெண்டு கட்சி கூட்டணியின் சார்பாக இங்கே உங்களது வேட்பாளராக போட்டியிடுகிறேன். என்னை வெற்றி பெறச் செய்து மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற வாய்ப்பு தரும்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல, அவரே இருக்கும்போது பிடிச்சிருக்கானே.